வணக்கம் நண்பர்களே. நட்புங்கிறது ஒரு அழகான கவிதைனா அதுக்கு இலக்கணமாக வாழ்ந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி. திரையில அவர் காட்டாத நவரசங்களே கிடையாது. ஆனால் திரைக்கு பின்னால அவர் காட்டின அன்பு இருக்கே, அது ஒரு மகா சமுத்திரம். ஒருத்தரை அவருக்கு பிடிச்சு போயிட்டா போதும், அந்த உறவை வாழ்நாள் முழுக்க ஒரு பொக்கிஷமாக பாதுகாப்பார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இரத்த பந்தத்தையும் மிஞ்சின ஒரு நட்பை பற்றி இதில் நாம் பார்க்கலாம். சிவாஜி அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து பல நெருங்கிய நண்பர்கள் இருந்தாங்க. சேலம் செல்லமுத்து, வேட்டைக்காரன்புதூர் முத்துமாணிக்கம், ராஜபாளையம் பாப்பராஜான்னு ஒரு பட்டாளமே உண்டு. இவங்க சென்னைக்கு வரும்போதெல்லாம் அன்னை இல்லத்துல சிவாஜியோட உட்கார்ந்து சாப்பிட்டு மணிக்கணக்கா அரட்டை அடிக்கிறது ஒரு வழக்கமாகவே இருந்துச்சு. அரசியல் ரீதியா பார்த்தா அன்பில் தர்மலிங்கம், மூக்கையா தேவர், உசிலம்பட்டி நல்லதம்பி, தஞ்சை கோ பழனின்னு பெரிய ஜாம்பவான்களே அவரோட நெருக்கமாக இருந்தாங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் மத்தியில ஒரு சாதாரண ரசிகனா ஆரம்பிச்சு பின்னால ஒரு தம்பியாகவே மாறி போனவர் தான் தென்காசி ஆயிரப்பேரியைச் சேர்ந்த சு இசக்கி பாண்டியன். தென்காசி பக்கத்துல இருக்கிற ஆயிரப்பேருங்கிற ஒரு சின்ன கிராமம். அங்க இருந்த இசக்கி பாண்டியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேயே சிவாஜியோட தீவிர ரசிகரா ஆயிட்டார். இவர் ஒரு சாதாரண ரசிகர் கிடையாது. சிவாஜி பத்தி யாராவது ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அவருக்கு ரத்தம் கொதிச்சு போயிரும். ஒரு தடவை அவரோட ஊர்ல ஒருத்தர் சிவாஜி பத்தி தப்பா பேசினதுக்காக கையில கம்பை எடுத்து அந்த ஆளை சாத்து சாத்துன்னு சாத்திட்டாராம். அந்த அளவுக்கு சிவாஜி மேல ஒரு தீராத பற்று, வெறின்னு கூட சொல்லலாம். பிற்காலத்துல இசக்கி பாண்டியன் சென்னைக்கு குடிபெயர்ந்து வீட்டு வசதி வாரியத்துல வேலை பார்த்து அப்புறம் ஒரு பெரிய கட்டட கான்ட்ராக்டரா வளர்ந்தார். திரையில நிழலா பார்த்த அந்த சிம்ம குரலோன இசக்கி பாண்டியன் முதன் முதல்ல நேர்ல பார்த்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல விஜயா ஸ்டுடியோல. அப்போ புதிய வரவை படத்தோட ஷூட்டிங் விறுவிறுப்பா நடந்துட்டு இருந்துச்சு. தன்னோட அப்பாவான சுப்பையா தேவரோட எப்படியாச்சும் சிவாஜியை பார்த்துடலாம் அப்படின்னு அங்க போனார். ஆனா அன்னைக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா காலம் கனிய ஆரம்பிச்சது. ஒரு சினிமா நண்பர் மூலமா அறிமுகம் கிடைச்சது. பரம்பரை காங்கிரஸ்காரர் அப்படிங்கிற அடையாளம் சிவாஜியோட மனசுல இவருக்கு ஒரு தனி இடத்தையே கொடுத்துடுச்சு. அதுக்கப்புறம் சிவாஜியோட வீட்டுல ஒரு நிரந்தர உறவாகவே மாறி போனார் இசக்கி பாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விழாவில் ஆரம்பிச்ச அந்த பயணம் இசக்கி பாண்டியன் குடும்பத்தோட ஒவ்வொரு அணுவிலையும் கலந்துடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இசக்கி பாண்டியன் கட்டின புது வீட்டுல சிவாஜி தான் குத்து விளக்கேற்றி வச்சார். அதுக்கப்புறம் இசக்கி பாண்டியன் இல்லைன்னா அவரோட தம்பி மூக்கையா தேவர் வீட்டு விசேஷம் எதுவா இருந்தாலும் அங்க சிவாஜி கணேசன் இல்லாம எந்த மங்கள நிகழ்ச்சியும் நடக்காது. அந்த நாளை சென்னை தாஜ் கொரமேண்டல் ஹோட்டல் அவ்வளவு சீக்கிரம் மறக்காது. அவன் தான் மனிதன் படம் நூறு நாள் ஓடி சாதனை படைச்ச நேரம். ஒரு ரசிகன் நினைச்சா ஒரு சாதாரண மண்டபத்துல விழா வச்சிருக்கலாம். ஆனா இசக்கி பாண்டியன் சிவாஜிக்கு தரமான கௌரவம் கொடுக்கணும்னு அந்த காலத்திலேயே தாஜ் ஹோட்டல்ல பிரம்மாண்டமான விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார்.
மேடையில நீதிபதி ரத்தனவேல் பாண்டியன் அவர்களும் சின்னப்பா தேவர் அவர்களும் உட்கார்ந்திருக்க இசக்கி பாண்டியன் ஒரு பெரிய வெள்ளிக்கேடயத்தை சிவாஜிக்கு பரிசா கொடுத்தார். அந்த தருணத்துல நடிகர் திலகம் கண்ணுல ஒரு சின்ன ஈரம் தெரிஞ்சது. என் தம்பி எனக்காக இதை செஞ்சிருக்கான்னு அவர் மேடையிலேயே உருகி பேசினார். அந்த விழாவில் போடப்பட்ட சாப்பாடும் சரி, அங்க இருந்த அன்பும் சரி, ஒரு ரசிகனுக்கும் தலைவனுக்கும் இருக்கிற உறவை தாண்டி ஒரு அண்ணன் தம்பி உறவா அங்க தெரிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நடந்த ஒரு சம்பவம். இசக்கி பாண்டியன் வீட்டுல ஒரு கல்யாணம் சில காரணங்களால அவசரமா நடந்து முடியுது. ஒரு மாசம் கழிச்சு சிவாஜியை சந்திக்கிறப்ப இந்த விஷயத்தை மெதுவா சொல்றாரு இசக்கி பாண்டியன். அதை கேட்ட சிவாஜி பதினஞ்சு நிமிஷம் எதுவுமே பேசாம இசக்கி பாண்டியனவே உத்து பார்த்துட்டு இருந்தாராம். அப்ப அங்க வந்த மேஜர் சுந்தரராஜன் கிட்ட இசக்கியை காட்டி, மேஜர், இவன் என்னோட தம்பி, இவன் வீட்டுல நிச்சயதார்த்தம் முதற்கொண்டு மறுவிருந்து வரைக்கும் எல்லாமே நான் தான் முன்னாடி நிற்பேன். ஆனா இப்ப ஒரு கல்யாணத்தை முடிச்சுட்டு என்கிட்ட ஒரு மாசம் கழிச்சு வந்து சொல்றானே அப்படின்னு ஆதங்கப்பட்டாராம். அந்த வார்த்தையில இருந்த உரிமையும் பாசமும் இசக்கி பாண்டியனு அப்படியே அள வச்சிருச்சு. சிவாஜியோட வாழ்க்கையில நிம்மதியான நாட்கள்ல ஒண்ணு அது இசக்கி பாண்டியன் ஏற்பாடு செஞ்ச அந்த பத்து நாள் குற்றால பயணம் தான். தான் குடும்பத்தோட சிவாஜி அங்க நிம்மதியா ஓய்வெடுத்தார். ஐந்தருவியில அதிகாலை குளியல், விதவிதமான சாப்பாடு, சாயங்கால நேரத்தில் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள்னு இசக்கி பாண்டியன் அமர்க்களப்படுத்திட்டார். நாட்டுப்புற பாடகர்களான விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் குழுவை கூட்டிட்டு வந்து கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தி சந்தோஷப்படுத்தினார். திரும்பி வரப்ப சிவாஜி சொன்னாராம், என்னோட வாழ்நாள்ல இவ்வளவு நிம்மதியா நான் இருந்ததே இல்லை இசக்கி. இதை கேட்டு இசக்கி பாண்டியன் ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டார். சிவாஜி கணேசன் அவர்களோட வீடான அன்னை இடத்துல எத்தனையோ விருதுகளும் பாராட்டு பத்திரங்களும் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். ஆனா அங்க இருந்த ஒரு பொருள் மட்டும் பார்க்குற யாரையும் ஒரு நிமிஷம் அப்படியே கட்டி போட்டுடும். அதுதான் அந்த தஞ்சாவூர் கலைத்தட்டு. இது சாதாரண தட்டு இல்லை, கலை நுணுக்கத்தோட உச்சம். சுத்தமான வெள்ளியிலையும் தங்கமுலாம் பூசப்பட்ட பித்தளையிலையும் செஞ்ச அந்த தட்டோட நடுவுல விநாயகர் உருவம் ரொம்ப நேர்த்தியா இருக்கும். அந்த விநாயகரை சுத்தி ஒரு மாபெரும் சாம்ராஜ்யமே அணிவகுத்து நிக்கிற மாதிரி நடிகர் திலகம் திரையில நடிச்ச கட்டபொம்மன், கர்ணன், பாபுசின்னு அவரோட வரலாற்று நாயகர் உருவங்கள் குட்டி குட்டி டாலர்களா பதிக்கப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட விலை மதிப்பற்ற ஒரு பொருளை சிவாஜி எல்லோருக்கும் கொடுத்துடல. தன்னோட வாழ்நாள்ல அவர் இந்த தட்டை நேர்ல கொடுத்தது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான். ஒருத்தர் நாட்டு எல்லையை காத்த ராணுவ கர்னல் லலித் ராய், இன்னொருத்தர் தன்னோட இதயத்தின் எல்லையை கட்டி காத்த தம்பி இசக்கி பாண்டியன். குற்றால பயணத்துல இசக்கி பாண்டியன் காட்டின அந்த அன்பை பார்த்துட்டு இதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு உருகி போய் கௌரவமா நினைச்ச அந்த தட்டை அவருக்கு பரிசளிச்சாரு சிவாஜி. இது வெறும் பரிசு இல்லை, ஒரு தலைவன் தன்னோட தம்பிக்கு கொடுத்த அன்போட அங்கீகாரம். அப்படியே காலம் ஓடிச்சு. இரண்டாயிராவது வருஷத்துல ஒரு நாள் சிவாஜி ரொம்ப உருக்கமா இசக்கி கிட்ட, ஒரு விஷயம் சொன்னார். இசக்கி, நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னோட உடலை சுமந்து போறவங்கள நீயும் ஒருத்தனா இருக்கணும். இதை கேட்டதும் இசக்கி கதறி அழுதுட்டார். அண்ணே, நீங்க இன்னும் நூறு வருஷம் வாழ்ந்து எங்களை வழி நடத்தணும்னு வேண்டிக்கிட்டார். நடிகர் பிரபு கிட்ட கூட சிவாஜி அடிக்கடி சொல்லுவாராம், ஒரு கூட்டு குடும்பமா எப்படி வாழணும்னு இசக்கி பாண்டியன் குடும்பத்தை பார்த்து கத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாராம். அந்த அளவுக்கு அந்த தம்பி குடும்பத்து மேல நடிகர் திலகத்துக்கு பெரிய மரியாதை இருந்துச்சு. பாசத்துக்கு முன்னால பதவியோ புகழோ எதுவுமே பெருசில்லை அப்படிங்கிறத இந்த நட்பு நமக்கு உணர்த்துது. ஒரு மகா கலைஞனுக்கும் ஒரு நேர்மையான ரசிகனுக்கும் நடுவுல இருந்த இந்த உறவு ஒரு காவியம். திரையில நாம பார்த்த நடிகர் திலகத்தை விட நிஜ வாழ்க்கையில அவர் காட்டின இந்த மனிதாபிமானமும் பாசமும் தான் அவரை இன்னைக்கும் மக்கள் மனசுல ஒரு உன்னத மனிதனா வாழ வைக்குது.